இப்போ எதிர்கட்சிகள்லேருந்து மற்ற கட்சிகள் வரைக்கும் எப்படி இப்படி ஒரு மனிதர் வந்து அதிமுகவில் இத்தனை நிர்வாகிகளையும் மிக தெளிவாக கட்டமைத்து இவ்வளோ ஒரு தேர்தலை எந்த சலசலப்பும் இல்லாமல் முடிச்சிட்டாரே அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி இருக்குமோ, அவ அவர் அப்படி செய்யலை, அவரை நீக்கலை, ஏன் நீக்க வேண்டும்? முதல்ல ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு தேர்தல் பணிகளில் யாராவது முறைகேடுகள் செய்திருந்தாலோ சரியாக வேலை செய்யவில்லை என்றாலோ நிச்சயமாக அதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக எடுப்பார். அது எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால. அடுத்து இது போன்ற மிகப்பெரிய ஒரு அனைத்து நிர்வாகிகளையும் மா அதாவது ஒரு மாவட்ட செயலாளர் வாரியாக, மாநில நிர்வாகிகள் வாரியாக எப்போ வந்து இந்த கூட்டங்களை எல்லாம் தே போடுவாங்கன்னா, தேர்தல் பணி சுணக்கமாக இருந்தால், சரியாக நடைபெறவில்லை என்கின்ற உணர்வு பொதுச் செயலாளருக்கு ஏற்பட்டால் தான் நீங்கள் சொல்கிற எல்லாமே நடக்கும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அவங்களை அழைத்து இயல்பாகவே பேசுவோம். அதில் வந்து எங்களுக்கு அதிமுகவுக்கு தயக்கம் கிடையாது.